Praise the Lord. இன்றைய மன்னா. என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடினால் பரலோகத்தில் இருக்கிற நான் அதை கேட்டு அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன். 2 நாளாகமம் 7:14. இந்த விஷயத்துல கர்த்தர் என்ன சொல்றாரு? என் ஜனங்கள் முதவே சொல்லிடுறாரு பாருங்க. என் ஜனங்கள் எவ்வளோ பெரிய விஷயம். என் ஜனங்கள் சொல்றாரு. உங்களை பார்த்து சொல்றாரு, என்ன பார்த்து சொல்றாரு. என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி, நம்ம ஃபர்ஸ்ட் தாழ்த்துறோமா? தாழ்மையுள்ளவன் ஜெபத்தை தான் கர்த்தர் வந்து கேட்கிறாரு. பெருமையுள்ளவனுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார். நம்மளை தாழ்த்தணும். எனக்கு எல்லாம் தெரியும், நான் அப்படி இப்படி, நான் பெரிய கோடீஸ்வரி, அப்படி இப்படி எதுவும் சொல்லக்கூடாது. நான் ஜெபம் பண்ணா கர்த்தர் வந்து கேட்டுருவார் உடனேயே. அதே மாதிரி எல்லா விஷயமும் நம்மளை தாழ்த்தணும். எந்த அளவுக்கு நம்ம தாழ்த்துறோமோ அவ்வளவுக்கு அவ்வளோ உயர்த்தப்படுவோம். நம்ம தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். ஃபர்ஸ்ட் நம்மளை தாழ்த்தணும். அப்புறம் தாழ்த்தி ஜெபம் பண்ணி, அதாவது ஜெபம் பண்ணணும். தனி அறையில, அதாவது சொல்லியிருக்காருல ஒவ்வொரு தடவையும், ஒரு கதவை சாத்தி உன் அறையில வந்து இருந்து கூப்பிடு, அந்த ரங்கத்துல இருக்கிற பிதா உனக்கு வெளியரங்கமா பதில் செய்வேன்னு சொல்லியிருக்காரு. அப்ப தன்னை தாழ்த்தி ஜெபம் பண்ணணும். ஜெபம் பண்ணி முகத்தை தேடணும். ஏசப்பா முகத்தை நம்ம தேடணும், ஒவ்வொரு தடவையும் தேடணும். தன்னை தாழ்த்தி ஜெபம் பண்ணி முகத்தை தேடினால் அப்ப அந்த ஜெபத்தை கேட்டு பரலோகத்தில் இருக்கிற பிதா உங்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன்றாரு. என்னென்ன விஷயத்துல என்னென்ன பிரச்சனைகள் போராட்டங்கள்ல இருக்கிறீங்களோ எனக்கு தெரியாது. கர்த்தரோட வார்த்தை இது. கர்த்தர் வார்த்தையை கொடுக்கிறாரு. சாதாரண வார்த்தை இல்லைங்க. நம்ம ஆராதிக்கிற தேவன் வல்லமையுள்ளவர், அவர் பராக்கிரமசாலி. அவர் வார்த்தையை கொடுத்தா அந்த இடத்துல அந்த வார்த்தை 30 60 100 கண்டிப்பா பலன் கொடுக்கும். கர்த்தர் வந்து சொல்றாரு, நீங்க அவர் முகத்தை தேடணும், தாழ்த்தணும், ஜெபம் பண்ணணும். ஜெபம் பண்ணி தேடுறப்ப அப்ப நம்ம வந்து பொல்லாத வழிகளை விட்டு பொல்லாத வழிகள் என்னென்ன வழிகள்ல போறோம், வழியை கர்த்தருக்கு முன்னாடி ஒப்புவிக்கணும். அவர் சொல்லியிருக்காரு, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன்னு சொல்லியிருக்காரு. நீங்க எந்த வழியில போறீங்க? குறுகிய வழியில போறீங்களா, இல்ல அகலமான வழியில போறீங்களா? எந்த வழியில போறீங்க? அகலமான வழிகள்ல போனீங்கன்னா பாவங்கள் பெருகிதான் இருக்கும். நம்ம சினிமா, அப்புறம் நமக்கு வேண்டிய காரியங்கள், உலக பிரகமான வாழ்க்கைகள், என்னென்ன வாழ்க்கையை நம்ம தேடுறோம் சொல்லுங்க? உலக ஆடம்பரங்கள், உலகத்துல நம்ம என்னென்ன யாரும் பண்ண முடியாத ஒரு காரியங்கள், நம்மளை சந்தோஷப்படுத்துறதுக்குரிய காரியங்கள் எல்லாம் செய்யறது தான் அந்த பொல்லாத வழி. ஆனா அந்த குறுகிய வழியில போறது ரொம்ப கஷ்டங்க. அதுக்குள்ள நுழையவே முடியாது. அது ரொம்ப பாடுள்ள வழி. அதுல வந்து நம்ம கஷ்டப்பட்டு தான் நம்ம போகணும். நம்மளால அந்த வழியில போறது ரொம்ப கஷ்டம், கடினமான பாதை, சிலுவையை சுமந்து போகணும். அப்ப நமக்கு ரொம்ப பாரமா இருக்கும், நிறைய பாரங்களை நம்ம சுமப்போம். ஆனா அந்த வழிதான் வந்து கரெக்டான வழி.
அதனால நம்ம எந்த வழியில போறோம், அந்த வழியை வந்து பொல்லாத வழியை விட்டு நம்ம மாறணும். எந்த வழியில போறோம் எனக்கு தெரியாதுங்க. கர்த்தர் உங்களை பார்த்து பேசுறாரு. எந்த வழியில போறீங்க உங்களை பார்த்து தான் கேட்கிறாரு. எந்த வழியில போறோம் நம்ம எந்த வழியில போறோம்? அப்ப வந்து அந்த வழியை மாத்தணும். என்ன பொல்லாத வழிகள்ல போறோமோ அந்த வழிகளெல்லாம் மாற்றி கர்த்தருக்கு பிடித்த வழிகள்ல போகணும். அப்ப கோணலானவைகள் எல்லாம் செவ்வையாக்குவாரு. அதே நேரத்துல நான் உனக்கு போதிப்பேன்னு சொல்லியிருக்காரு. நீ எந்த வழியில போகணும்னு நான் உனக்கு போதிப்பேன், நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன்னு சொல்றாரு. அப்ப வழியை காட்டுறதுக்கு அவர் இருக்கும்போது நம்ம எங்க கவலை பண்ணோம்? தப்பான வழியை போனோம்னா, சூஸ் பண்ணோம்னா அந்த வழியை மாத்தி கர்த்தர் கண்டிப்பா நம்மள கரெக்டான பாதைக்கு கொண்டு போவாரு. அப்ப தன்னை தாழ்த்தி ஜெபம் பண்ணி பொல்லாத வழிகளை விட்டு மனம் திரும்பினா அவர் வந்து தேசத்துக்கு சேமத்தை தருவேன்னு சொல்லியிருக்காரு. என் நாமத்தினாலே நீங்க எதை கேட்டாலும் அதை தருவேன்னு சொல்லியிருக்காரு. அந்த நாமத்தை வைத்து கேளுங்க. கர்த்தர் கொடுக்கறதுக்கு வல்லமை உள்ளவர். அவர் பராக்கிரமசாலி. அவர் வந்து யுத்தத்தில் வல்லவர். அவர் செய்ய முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. உன்னத தேவனுக்கு ஆராதனை, மகத்துவ ராஜனுக்கு ஆராதனை. உன்னத தேவனுக்கு ஆராதனை, மகத்துவ ராஜனுக்கு ஆராதனை. ஆராதனை எங்கள் ஆராதனை, சர்வ வல்ல தேவனுக்கு ஆராதனை, சர்வ வல்ல தேவனுக்கு ஆராதனை, எங்கள் ஆராதனை, எங்கள் ஆராதனை. ஜெபம். நேற்றும் இன்றும் மாறாத எங்கள் பரமபிதாவே, உம்மை துதிக்கிறேன், சோஸ்தரிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான வேளையில அப்பா கர்த்தர் இந்த வசனத்தை எங்கள் கொடுத்ததுக்காக நன்றி செலுத்துகிறேன் அப்பா. இவர்கள் என் ஜனங்கள் அப்பா, என் துதியை சொல்லி வருவார்கள்னு சொல்லியிருக்கீங்களே ஏசப்பா. அப்பா தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணும்போது அப்பா பரலோகத்துல இருக்கிற பிதா வந்து அதை கேட்டு உங்க தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன்னு சொல்லியிருக்கீங்களே ஏசப்பா. என்னென்ன வாழ்க்கைப்படாம இருக்குதோ அந்த காரியங்கள் எல்லாம் கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க ஏசப்பா. அப்பா எந்த காரியத்துல தடையா உட்காந்தி பொல்லாத வழிகள்ல உட்காந்தி அப்பா மனம் திரும்பாம இருக்கிற தேவ பிள்ளையே, உம்மை பார்த்துதான் கர்த்தர் சொல்றாரு, உன்னோட பொல்லாத வழிகளெல்லாம் வித்து அப்பா திருந்தி கர்த்தரோட முகத்தை தேடினா அவர் கர்த்தர் உங்களுக்கு அற்புதத்தை அடையாளத்தையும் உங்களுக்கு காட்டுவாரு. உங்க வாழ்க்கை வாழ்க்கைப்படும் அப்பா. நீ பியூலா என்று எப்சிபா என்று அழைக்கப்படுவார். உன் தேசம் வாழ்க்கைப்படும். எந்த தேசத்துல நீங்க எப்படி பிரச்சனையில இருக்கிறீங்களோ, போராட்டத்துல இருக்கீங்களோ, அந்த போராட்டங்கள் எல்லாம் மாற்றி போட்டு அப்பா கர்த்தர் உங்களுக்கு இன்றே ஒரு அற்புதத்தை செய்வார். நீங்க எந்த வழிகள்ல போறீங்க, கர்த்தருக்கு உங்க வழியை ஒப்புவீங்க அப்பா. அவரு உங்களுக்கு உங்க காரியத்தெல்லாம் ஜெயமா நடத்துவாரு அப்பா. சோஸ்திரம் ஆண்டவரே, நன்றி தகப்பனே. கேட்கிற ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிங்க. வீட்டுல உள்ள பிரச்சனைகளை ஆசீர்வதிங்க. அவங்க என்ன காரியத்துக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறாங்களோ அந்த காரியத்துல நீங்க இன்னைக்கு ஒரு அற்புதத்தை செய்து அப்பா சாட்சியா நிறுத்த வேண்டும் என்று மீட்பர் இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.